ஊமத்தங்காய் எப்படி மாந்திரீகத்துக்கு உதவும்? மாந்திரீகம்னு நான் சொல்றது எப்படி அப்படின்னா, நமக்கு நமக்கு இழைக்கப்படுற அநீதியான ஒரு சில மாந்திரீகங்கள் இருக்கும்ல, தீ வினைகள் இருக்கும்ல, அதுல இருந்து நம்மளை காத்து நிற்கும். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த மாந்திரீகங்களுக்கு எதிர் மந்திரம் கொடுத்து இருக்கிற வினைகளை ஊமத்தங்காய் வந்து எடுத்து கொடுக்கும். புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு பிரச்சனை, ஒரு செய்வினையே இருக்குன்னு வைங்களேன், நமக்கு தெரியுது, நம்ம சாமி காட்டி கொடுக்குது, இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படி இப்படிங்கிற மாதிரி விவரங்களை காட்டி கொடுக்குது, நமக்கு கஷ்டத்தையும் கொடுக்குது, நொடிக்குது. தெய்வத்தை சுமக்கிறவங்களும் ஒரு சில இடையூறுக்கு ஆளாக்குறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, ஏல வாழைகளுக்கு தங்களுக்காகவே இப்போ ஒரு சில மருந்துகளை, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில கனிகளை, ஒரு சில காய்களை நமக்கு அடையாளப்படுத்தின ஒன்று தான் இந்த ஊமத்தங்காய். சரிங்க, ஊமத்தங்காயோட சக்தி என்ன அப்படின்னா, ஒரு பெரிய காவுக்கு சமமானது. இப்போ இந்த ஊமத்தங்காயை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நமக்கு ஏ நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால் நம்ம போய் பணம் செலவழித்து நம்ம இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு உடல் அலுப்பை கொடுத்து நாம் அதை அலையணும்னு அவசியம் இல்லை. குலதெய்வத்தை நாம் பரிபூரணமாக நினச்சி இந்த ஊமத்தங்காயை நாம் எடுத்து நாம் வீட்டில் நம்ம வீட்டை சுற்றுனாலே நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை அடியோடு வேரோடு அந்த ஊமத்தங்காயானது எடுத்துகிட்டு போயிடும். சரி, மறுபடியும் புரியுற மாதிரி சொல்கிறேன். ஊமத்தங்காய் நம்ம அந்த கிராமப்புற பகுதிகளில் பெரும்பாலும் நகர்ப்புறங்களில் இது கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் கிராமப்புறங்களில் அந்த ஊமத்தங்காயின்னு இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, அதை பறிக்கும் போதே அது முள் கையில் குத்திரக்கூடாது, அது பார்த்து கவனமாக நம்ம பறிக்கணும். இந்த ஊமத்தங்காயை நாம் எடுத்துட்டு வந்து வீட்டில் ரொம்ப பிரச்சனை இருக்குங்க, நம்மளை மீறி ஏதோ ஒரு தீய சக்தி சாடி நிற்கிதுன்னு உணர்றவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். நான் இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் யாருங்க இந்த காலத்தில், அவங்களுக்கு இந்த பதிவு அல்ல, அவர்கள் இந்த பதிவும் பார்க்கவும் வேணாம். எப்படி சொல்றது அப்படின்னா, தீவினை இருக்கு, அதை எப்படியாவது நம்ம குலதெய்வ அருளோட நம்ம அதை சரி பண்ணணும்னு யாரும் முழுமையாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ என்ன பண்ணணும், அந்த ஊமத்தங்காய் ஒரு பெரிய காய் இல்லைன்னா ஒரு சின்ன காயை கூட எடுத்துட்டு வந்து அந்த நேரம் வீட்டில் எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டில் பிரச்சனையா, தொட்ட காரியம் துலங்க மாட்டுதா, நிறைய இழப்புகள் வருதா, நிறைய தொழிலில் நஷ்டம் வருதா அப்படின்னா, வீட்டையும் தொழில் செய்கிற இடத்தையும் ஊமத்தங்காயை வச்சு நாம திருஷ்டி எடுக்கலாம். சரிங்க, இல்லைங்க அங்கே இருக்கிற மக்களுக்கு பிரச்சனை, உடல் பிரச்சனை, உடல்ல ஒரு சில மாதிரியான ஒரு சில நோய்கள் வருது, உடல் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா கை கால் இது போன்ற முடக்கம் வாதம்லாம் வருது, உடம்புக்கு உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி பித்து பிடித்தமான ஒரு நிலையெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த ஊமத்தங்காயை அந்த மக்களுக்கு நாம் சுற்றணும். சரிங்க, இதை எப்படி சுற்றுறது? ஊமத்தங்காய் இருக்குது, நாம் பிடுங்கிட்டு வந்துட்டோம். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா மதியான நேரங்களில் இதை நம்ம செய்யக்கூடாது, இரவு நேரங்களில். நான் ஏன் சொல்கிறேன், ஊமத்தங்காய் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய காவுக்கு சமம். காவுன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி சேவல், ஆடு, பன்றி இது போன்று இருக்குல்ல பார்த்தீங்களா, அது போன்ற காவுக்கு சமம். இதெல்லாம் இதெல்லாம் பொது வழியில் கொஞ்சம் சொல்லக்கூடாதான், ஆனால் இருந்தாலும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா தெரியாத மக்களுக்கு இது போன்று முன்னோர்கள் நம்மளுடைய ஆதியில இருந்த நம்மளுடைய முன்னோர்கள் அந்த மருளாடிகள் அவர்கள் கற்றுக் கொடுத்த வித்தைகளை நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். வீட்டில இருந்தே நாம் அதை நம்மளை சரி பண்ணணுங்கிறதுக்காகத்தான் அன்பர்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்போ என்ன பண்ணணும், அந்த ஊமத்தங்காயை எடுத்துகிட்டு வந்து அந்த மாலை நேரம் இரவு ஆறு ஆறு மணிக்கு மேலே ஏழு எட்டு மணி ஒம்பது பத்து மணி கூட நம்ம செய்யலாம். இப்போ என்ன பண்ணணும், அந்த ஊமத்தங்காயை எடுத்து மூணு வகையாக நாம் சுற்றலாம். ரொம்ப கடுமையாக இருக்குங்க பிரச்சனைகள், ரொம்ப உக்கிரமாக இருக்குது அப்படின்னா ஊமத்தங்காயை எதுவுமே செய்யக்கூடாது. வெறும் அந்த ஊமத்தங்காயை மட்டும் அந்த முள் நம்ம கையில் குத்தாமல் பிடிச்சி அதை இருக்கிற ம இருக்கிற அந்த வீடவோ அந்த மக்களையோ சுற்றி வெளியே வச்சு ஒரு கல்லை வச்சு தட்டி விடணும். காலில் மிதிக்க முடியாது, கையில் மிதிக்க முடியாது, அந்த முள் குத்திரும், அந்த ஊமத்தங்காய் வந்து உடையாது. அப்போ என்ன பண்ணணும், வெளியே சுற்றி போய் வெளியவோ அல்லது பக்கத்தில் முச்சந்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த முச்சந்தியில் அந்த ஊமத்தங்காயை வச்சு ஒரு பெரிய ஒரு கல்லை எடுத்து அதை தட்டி செதற அதை உடைச்சி விட்டு கை காலை கிளம்பிட்டு உள்ளே வரணும். சரிங்க, இல்லைங்க ரொம்ப உக்கரமாக இல்லைங்க, ஏதோ ஒரு சில மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி பார்வை திருஷ்டி மாதிரி இருக்குது, அடிக்கடி ஒரு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஊமத்தங்காய் இருக்கு பார்த்தீங்களா, அதை நாளாக அறுத்து அதில் நல்லா குங்குமத்தை வச்சு அதை அப்படியே வந்து அங்கே இருக்கிற வீட்டை வீட்டையோ அல்லது வீட்டில் இருக்கிற மக்களையோ சுற்றி அந்த முச்சந்திலேயோ அல்லது வீட்டுக்கு வெளியே வாசப்படியிலையோ அதை நாலாக பிச்சு நாலு திசையில எரிஞ்சு விட்டு கைகாலை கழுவிட்டு உள்ளே வரணும். இது ரெண்டு. இல்லைங்க இருந்தாலும் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, எங்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி அந்த ஊம ஊமத்தங்காயை நாலாக வெட்டி ஒரு பெரிய சூடத்தை வச்சு அந்த சூடத்தை பொருத்தி அந்த அந்த சூடத்தோடு அந்த ஊமத்தங்காயை எரிய வச்சு அந்த வீட்டையும் வீட்டில் இருக்க மக்களையும் சுற்றி வெளியே அந்த சூடத்தை அமர்த்தி அந்த நாலை பிச்சு நாலு திசையில எரிஞ்சு விட்டு கைகாலை கழுவிட்டு உள்ளே வரணும். இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா ஊமத்தங்காய்ங்கிறது ரொம்ப ஒரு காவுக்கு சமமானது, ஒரு பெரிய காவுக்கு சமமானதுங்கிறதுனால கை காலை கழுவி தலையில ஒரு சொட்டு தண்ணீராவது தொளிக்காம உள்ள வரக்கூடாது. சரிங்க, இது இன்னைக்கு இதை சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா இதை செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பா மாற்றம் தெரியும், கண்டிப்பா தெரியும். ரொம்ப ஒருத்தவங்க உடம்புக்கு முடியாம இருக்காங்க, நல்ல உடம்பு நல்லா தான் இருக்கு, மருத்துவம் எல்லாமே எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா இது போன்ற ஒரு சில எதிர்மறை சக்திகள் சாடி நிற்கிதுன்னு நாங்கள் நம்புறோம்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. இதை செய்யறதுக்கு முன்னாடி நீங்க உங்க குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும். உங்க குலதெய்வ எல்லையில காவல் தெய்வமா இருக்கிற உங்க தெய்வத்தை பரிபூரணமா மனசுல நினைச்சு நீங்க சுத்தினாதான் அந்த ஊமத்தங்காயோட அந்த சக்தியானது உங்க குலதெய்வத்தோட அந்த நெருக்கம் கொண்டு உங்க குலதெய்வம் அந்த ஒரு பொருளால, ஒரு பொருள் தாங்க, அது ஒரு பொருள் தான், அந்த பொருளை நாம் அழைக்கிற நம்மளுடைய குலதெய்வ சக்தி பேசிதான் அதை நாம சரி பண்ண போகுது. வெறும் ஊமத்தங்காயை மட்டும் சுத்தினோம்னா சரியாகுமானா சரியாகாது. பரிபூரணமா நம்ம குலசாமியை மனசுல நினைச்சு நாம் அதை சுத்தும் போது அந்த நாம சுத்துற அந்த ஊமத்தங்காயில குலதெய்வமும் துடிகொண்டு பேசும், இருக்கிற தீய சக்திகளை இழுத்து வெளியே இழுத்து எரியும். அதாவது இதை அன்பர்கள்ட்ட சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய மாந்திரீக ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு நடந்துருச்சு, அதுல இருந்து நாம மீளணும் அப்படின்னா இது போன்று ஒரு சில சொல்லுவாங்கல்ல, என்னப்பா ஒரு அருகம்புல்ல சரியாகும்பாங்க, பல ம மருந்து மாத்திரைகள் சரியாகாதெல்லாம் ஒரு அருகம்புல்ல சரியாகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பல மாந்திரிகங்களை பல இதை நாம செஞ்சு அதை சரியாகலை அப்படின்னா இது போன்ற ஊமத்தங்காயில சரியாகும். செஞ்சு பாருங்களேன். இருக்கிற வீட்டில் வீட்டு வீடு நல்லா இல்லைன்னா அந்த இடத்துல செஞ்சு பாருங்க. உடல் நலம் யாருக்காவது சரியில்லாமல் இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது சரி பண்ணி கொடுக்குங்க. உங்கள் குலதெய்வம் சரி பண்ணி கொடுக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு விமோச்சனம் கிடைக்கும். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வர்ற மாதிரி நீங்கள் உங்க உணர்வீங்க. அதனால் அன்பர்கள்ட்ட ஊமத்தங்காயோட நம்மளுடைய முன்னோர்கள் செய்த சாங்கியங்கள் ஒன்றான பலரும் அறியாத ஊமத்தங்காய் சுற்றி எடுக்கும் திஷ்டி எடுக்கும் வழிபாட்டு முறையை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.